நண்பர்களுக்கு வணக்கம். நான் வெங்கட். இது Sheep and Goat Sales and Buy YouTube channel. Friends, నేను வெங்கட்னு. இது Sheep and Goat Sales and Buy YouTube channel. நண்பர்களே, நம்ம இப்போ எங்கே இருக்கிறோன்னா ஆந்திர பிரதேஷ் பிரகாசம் டிஸ்ட்ரிக்டில் ஒங்கோலுக்கு பக்கத்தில் இருக்கிறோம். ஒங்கோலுக்கு பக்கத்துலேயே அங்கே எங்கே போனீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா என்ன பண்ணுறது, நம்ம வழக்கமாக எடுக்கிற இடத்துல, அதாவது நியரஸ்ட்டாக இருக்கிற இடங்கள்லாம் குட்டிகள் அந்த அளவுக்கு இல்லை. இப்போ குட்டிகளுடைய வரத்து சந்தைக்கே ரொம்ப குறைஞ்சிருக்கு. அதனால் நம்ம அங்கே போனோம். என்ன விலைக்கு எடுத்தோன்றதெல்லாம் பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தாலும் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். விழுப்புரத்துலேருந்து குட்டிகள் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நேர்லேயுமே வந்திருந்தாங்க. நம்ம வழக்கமாக எடுக்கிற ஏரியாக்கெல்லாம் பார்த்திங்கன்னா குட்டிகள் இல்லை. அதாவது மீடியம் சைஸ் குட்டிகள் இல்லை, சின்ன சைஸ் குட்டிகள் நிறையவே இருக்குது. இந்த குட்டிகளை நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருந்தோம், உங்களுக்கு பக்கத்தில் குட்டிகள் இருக்குதுன்னு சொல்லிவிட்டு. அப்போ ஆவரேஜாக ஒரு இருபது கிலோ இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இன்னுமே கூடுதலாக இருக்கும் இந்த குட்டிகள். ஆவரேஜாக பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தி நாலு கிலோ, இருபத்தி மூணு கிலோ அந்த அளவுக்கு வரும். இருபத்தி அஞ்சு முப்பது கிலோ வர்ற குட்டிகள் எல்லாமே இதில் இருக்குது. இருபத்தஞ்சி கிலோ வந்தாலுமே ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இவங்கக்கிட்ட பார்த்திங்கன்னா ஒரு ஏழு எட்டு குட்டி மாச்சல்லா குட்டி இருந்தது. பெருசாக இருந்த ஒரு நாலு குட்டி மட்டும் ஒதுக்கி வச்சுட்டு மீதி குட்டியை இதில் சேர்த்து போட்டாங்க. மொத்தமாக முப்பது குட்டி நம்ம எடுத்தோம். எல்லாமே original nellore jodipi ஓங்கோல் குட்டிகள், வளர்ப்புக்கு ஏற்ற குட்டிகள் தான். இந்த சைஸ் குட்டிகளை எடுத்து வளர்த்தா பக்ரீத்துக்குமே செட் ஆகிடும். மட்டன் யூனிட்டுக்குமே கூட இது வந்து ஒரு ரெண்டு மாதத்துலேயே நம்ம வந்து கொடுத்துடலாம். அந்த மாதிரி வந்து வளர்ந்துடும். ரொம்ப சின்ன குட்டிகளை எடுத்து நம்ம கஷ்டப்படுறதை விட கொஞ்சம் பெரிய சைஸ் குட்டிகளாக எடுத்தோம்னு சொன்னால் நாள் கம்மியாகவே நம்ம கொடுத்துடலாம். நாலு பேட்ச் வருஷத்துக்கு வளர்க்குறது அஞ்சு பேட்ச்சு நம்ம வந்து வளர்க்கலாம். இந்த குட்டிகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு மாதத்துலேயே கொடுத்துடலாம். ஒரு மாதம் இல்லைனா ஒன்றரை மாதம். ஏன்னா நம்ம செட் ஆகிறதுக்கு ஒரு பத்து நாள் ஆகிடும். அங்கேருந்து வெயிட் கெயின் ஏற ஆரம்பிச்சதுன்னு சொன்னால் நம்மளுக்கு ஒரு மாதத்துலேயே வரும். நெல் ஜொடிப்புன்றதுனால ஏழு கிலோ எட்டு கிலோ கூட வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக நம்ம D D cattle feed, H D feed எல்லாம் நீங்கள் பயன்படுத்தும் போது கண்டிப்பாக அந்த அளவுக்கு வெயிட் கெயின் வந்துடும். இந்த குட்டிகளுக்கு நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்தே டிடி கேட்டில் ஃபீடையும் ஹெச்டி கேட்டில் ஃபீடையும் மிக்ஸ் பண்ணியே கூட போட்டுடலாம். ஏன்னா பெரிய சைஸ் குட்டிகள். சின்ன சைஸ் குட்டிகளுக்கு பொதுவாக நம்ம டிடி கேட்டில் ஃபீடை முதல்ல யூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஒன் மந்த்து பொறுத்து அல்லது ஒரு இருபது நாள் பொறுத்து நீங்கள் ஹெச்டி ஃபீடை வந்து நீங்கள் அதில் ஆட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த குட்டிகளுக்கு ஸ்டார்டிங்லேருந்தே நீங்கள் மிக்ஸ் பண்ணி போட்டுடலாம். யூஸ்வலாக நம்ம சொல்கிறது ஒரு கிலோ டிடிக்கு அரை கிலோ ஹெச்டி போட்டிங்கன்னு சொன்னால் நல்ல ரிசல்ட் இருக்குது. அப்படின்னா ஒரு பத்து மூட்டை நீங்கள் டிடி எடுக்கிறீங்கன்னா ஒரு அஞ்சு மூட்டை ஹெச்டி எடுத்து வச்சிட்டிங்கன்னா நீங்கள் போடும்போதே மிக்ஸ் பண்ணி போட்டுடலாம். அதை வந்து கலந்து தான் போடணும் இல்லை, தொட்டியில் நீங்கள் டிடி கேட்டில் ஃபீடை போட்டுட்டு அது மேலேயே ஹெச்டி போட்டு விட்டிங்கன்னா போதும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மாச்சல்லா ப்ரீடு. ஒரு நாலு குட்டி மட்டும் நம்ம எடுத்த அதே ரேட்லேயே போட்டாங்க. நம்ம எடுத்தது வந்து ஜோடி பதினாறு ஐநூறுன்னு சொல்லி எடுத்தோம். அந்த ரேட்லேயே போட்டாங்க. மீதி ஒரு நாலு குட்டி இன்னுமே அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க எடுத்துக்கலாம். அதை ஜோடி இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்க.
பேசினா ஏதாவது குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ఫ్రెండ్స్, మనం ఇప్పుడు Ongole దగ్గర ఉన్నాము. Ongole నుంచి ఒక ముప్పై కిలోమీటర్ డిస్టెన్స్లో ఉన్నాము. ఇక్కడ పోయి ఒక ముప్పై పిల్లలు ఎత్తినాము. దగ్గరలో పిల్లలు దొరకలేదు కాబట్టి ఇంత దూరం పోయినాము. జత పదహారు వేల ఐదు వందలు అని ఎత్తినాము. అని నెల్లూరు జోడిపి పిల్లదా, ఒక నాలుగు పిల్లలు మాచర్ల పిల్లలు, మిగతాంతా నెల్లూరు జోడిపిదా. మీకు పిల్లలు కావాల్సి ఉంటే నాకు కాల్ చేయండి, నేను కూడా వచ్చి కూడా పిల్లలు తీయిస్తాను. ఇప్పుడు మనం చూస్తూ ఉండే పిల్లలు యావరేజ్గా ఇరవై నుంచి ఇరవై ఐదు కిలోల లోపల రావచ్చు. ఈ మారి పిల్లలు ఎత్తే మీరు మూడు నెలలు నాలుగు నెలలు మేపాల్సింది లేదు, రెండు నెలల్లోనే మొత్తంగా మనం అమ్మేయచ్చు. పెద్ద పిల్లలు కాబట్టి మనకు మోర్టాలిటీ ఉండదు. ఇప్పుడు లాస్ట్లో ఒక నాలుగు పిల్లలు నిలుస్తాయి, అవి చూడండి. అవి మాచర్ల పిల్లలు, అవి ఇంకా అవైలబుల్గా ఉంది. కావాల్సి ఉంటే మీరు పోయి ఎత్తుకోవచ్చు. జత ఇరవై మూడు వేల ఐదు వందలు చెప్తున్నారు, ఫైనల్ కాదు, వెల మాట్లాడే అవకాశం ఉంది. நண்பர்களே, நான் சொன்னேன் இல்லைங்களா, மாச்சர்ல குட்டி ஒரு நாலு குட்டி இருக்குன்னு சொல்லிட்டு, இப்போ நம்ம குட்டியெல்லாம் எடுத்துகிட்டு பிறகு பாருங்கள், ஒரு நாலு குட்டி நிற்கும். அதுதான் அந்த மாச்சர்லா குட்டி.